அலைக்கும் அஸ்லாம் வலைக்கும் வரமத்துல்லாஹி வரகாத்தும் என் சகோதரனை என் சகோதரியே கவலை கொள்ளாதீர் இந்த உலகத்திலே வாழக்கூடிய பலருக்கு கவலை என்ற நோய் இருள் இருளாக மாறி அவர்களுடைய வாழ்வு முழுவதையும் சூழ்ந்திருக்கிறது அதிலிருந்து எப்படியாவது வெளியே வருவதற்குரிய வழிகளை யாராவது கூற மாட்டார்களா என்று எண்ணக்கூடியவர்களுக்கு இந்த இறைமறை வசனம் அதனுடைய சொல்கிறது தீர்வை சொல்லுகிறது மூன்று தீர்வை சொல்கிறது ஒன்று இறைவனிடத்திலே உதவி தேடுங்கள் எதை கொண்டு இறைவன் கொடுத்த இந்த சோதனையை பொருந்தி கொண்டு தொழுகையை கொண்டு உதவி தேடுங்கள் இதில் இரண்டைப் பற்றி நாம் இன்று பார்க்க இருக்கிறோம் ஒன்று தொழுகை இன்னொன்று அவனிடத்தில் உதவி தேடுதல் இந்த இரண்டு தான் நம்முடைய வாழ்வில் இருக்கக்கூடிய எல்லா கவலைகளுக்கும் மருந்து இந்த மருந்தை சொன்னது இறைவன் அதை செயல்படுத்தி காட்டியது இறைத்துதல்லாக அழகிய செல்லம் இந்த உலகத்தில் அல்லாஹுடைய தூதர் அல்லாஹோ அழகிவ செல்லம் அவர்களுக்கு எப்போதெல்லாம் உலகம் நெருக்கமாகுமோ உலகம் அனைத்தும் கவலையால் சூழப்படுமோ அப்போதெல்லாம் இறை தூதர் சல்ல அல்லாஹோ செல்லம் ஒரு நபரை எதிர்பார்ப்பார்கள் அவர் யார் பிலால் இறதி அல்லாஹுடன் அவருக்கு என்ன பொறுப்பு அவர்தான் பள்ளிகளை தான் சொல்ல வேண்டும் பிலால் வருகை தந்தவுடன் அல்லாஹுடைய தூதர் அல்லாஹோ அழகிய செல்லம் சொல்ல சொல்லுவார்கள் யா பிலால் பிலாலே தொழுகையை நிலைநாட்டுவீராக தொழுகையை நிலைநாட்டுவதற்குரிய அழைப்பை கொடுப்பீராக ஏற்படுத்துவாயாக என்று சொல்லுவார்க்க அரிஹா பிகா இறைவன் எனக்கு கொடுத்த அந்த ஐந்து நேர தொழுகையை நிலைப்படுத்துவதன் மூலமாக என்னுடைய உள்ளத்திற்கு நிம்மதியை கொடு இந்த உலக வாழ்வு எனக்கு நெருக்கமாகிறது பிலாலே என்று சொல்லுவார்கள் அதே இறை துதா சொல்லி வல்லம் அவர்கள் தான் சொன்னார்கள் என்னுடைய கண்ணின் குளிர்ச்சியை இறைவன் தொழுகையில் வைத்திருக்கிறான் என்றைக்காவது தொழுகை எம்முடைய உள்ளத்தில் நிம்மதியை கொடுத்து எம் வாழ்வில் கவலையை போக்கியிருக்கிறதா ஏனென்றால் அந்த தொழுகையில் உயிரில்லை நாம் தொழக்கூடிய தொழுகைகளில் உயிரில்லை இறைமுறை சொல்கிறது ஒரு அடியானுக்கு வைதா ஏதாவது நலவு கிடைத்தால் அவன் மகிழ்ச்சி அடைகிறான் அவனை ஏதாவது தீங்கு நேர்ந்து விட்டால் கவலை அவனை அடைந்து விட்டால் தடுமாறி விடுகிறான் எதற்கு இந்த வாழ்க்கை என்கிறான் கிடைக்கும் போது அவனுக்கு ஏதாவது ஒரு அருக்குடை கிடைக்கும் போது அவன் மகிழ்ச்சி அடைகிறான் அருக்குடை எடுக்கப்பட்டு விட்டால் செல்வமோ உறவுகளோ வசதியோ ஏதாவது ஒன்று குறைக்கப்பட்டு விட்டால் தடுமாறி விடுகிறான் இல்லல் முசல்லீன் இறைவரை சொல்கிறது தொழுகையாளிகளை தவிர இவர்கள் யார் இவர்கள் எப்போதும் நிலையாக இருப்பார்கள் இறைவன் கொடுத்தாலும் ஹம் இறைவன் அதை எடுத்துக் கொண்டாலும் ஹம் துல்லா என்ற நிலைப்பாட்டில் வாழ்வார்கள் என்று தொழுகையாளிகளை பற்றி இறைமுறை சொல்கிறது இறைமுறை சொல்கிறது கவலையில் இருக்கிறீர்கள் கஷ்டத்தில் இருக்கிறீர்கள் செல்வ நெருக்கடியில் இருக்கிறீர்கள் கடனில் இருக்கிறீர்கள் வாழ்வில் பிரச்சனையில் இருக்கிறீர்கள் குடும்ப வாழ்வில் பிரச்சனையில் இருக்கிறீர்கள் கல்வியில் பிரச்சனையில் இருக்கிறீர்கள் பெற்றோர்களால் பிரச்சனை பிள்ளைகளால் பிரச்சனை உலக வாழ்வில் நண்பர்களால் பிரச்சனை தொழிலில் பிரச்சனை இவை எல்லா பிரச்சனைகளையும் சுமந்து கொண்டு தொழுகை உன் இடத்திலே இல்லை என்றால் இந்த பிரச்சனைகள் ஒருபோதும் தீராது தீர்ந்தாலும் பிரச்சனைகள் உன் வாழ்வில் முடியாது ஓமன் திக்கிறி யார் என் நினைவை விட்டு புறக்கணித்து வாழ்வாரோ இறைவனுடைய நினைவில் மேலானது தொழுகை யார் அதை புறக்கணித்து வாழ்வாரோ அவருக்கு நெருக்கடியான வாழ்வைதான் இறைவன் கொடுப்பான் தொழுகையாளிகள் நாசமாக அல்லதி தொழுகையிலிருந்து பொடுபோக்காக இருப்பவர்கள் தொழுகையை தாமதப்படுத்தி உன்னுடைய வாழ்வில் நிம்மதி கிடைக்காது தொழுகையை தாமதப்படுத்தி உன்னுடைய வாழ்வில் கவலைகள் நீங்காது தொழுகையை தாமதப்படுத்தி உன்னுடைய வாழ்வில் இருக்கக்கூடிய நோய்க்கு மருந்து கிடைக்காது தொழுகையை தாமதப்படுத்தி உன் குடும்ப உறவிலோ உன் வாழ்விலோ இருக்கக்கூடிய பிரச்சனைகளை ஒருபோதும் நீக்க முடியாது தொழுகை வெளிச்சம் தொழுகையை சீர்படுத்தினால் எல்லாம் தொழுகையைகளை சொன்னார்கள் மறுமையில் ஒரு அடியான இடத்திலே இறைவன் விசாரிக்கக்கூடிய முதல் விசாரணையாக முதல் விசாரணை தொழுகையை குறித்துதான் என்லுக அது சரியாக இருந்தால் அவன் வெற்றி பெறுவான் அவனுக்கு வெளிச்சம் கிடைக்கும் அவன் வெற்றி பெறுவான் யாருக்கு அது சரியில்லையோ அவன் நாசமடைவான் நஷ்டமடைவான் உலக மறுமையிலே மறுமையில் முதல் விசாரணை தொழுகை சரியானால் எல்லாம் சரியாகும் சரியில்லை என்றால் சீர்கிடும் என்றால் உலகத்தில் உலகத்தில் தொழுகை சரியானால் உன் கவலை நீங்கும் உலகத்தில் தொழுகை சரியானால் உன் கடன் நீங்கும் உலகத்தில் தொழுகை சரியானால் உன் செல்வம் பெருகும் இந்த உலகத்திலே தொழுகை சரியானால் உன் குடும்ப உறவுகள் சீராகும் தொழுகை சரியானால் ஹலாலில் இருப்பார் தொழுகை சரியானால் மானக்கேடான செயல்களின் பக்கம் நெருங்க மாட்டாய் பாவங்களில் இருந்து விளக்கு இருப்பாய் வாழ்வு முழுக்க இறை நினைவில் அந்த இறை நினைவு இந்த தொழுகை உன்னுடைய வாழ்வில் இருக்கக்கூடிய கவலையை நீக்கும் இதை மறந்து இதை நீ இதை விட்டு நீங்கிவிட்டு கவலை வருகிறது கஷ்டம் வருகிறது வாழ்வில் சிரமம் இருக்கிறது என்ன செய்வது எப்படி வெளியேறுவது எப்படி எனக்கு உதவி கிடைக்கும் என்று புலம்புவதால் பிரோஜனம் இல்லை சொலா சொலாயை என் சகோதரனை தொழுகை எடுத்துக்கொள் இறைவன் எல்லா கவலைகளையும் நீக்குவான் ரப்புக்கு முன்னால் தொழுகையில் பணிந்து இறைவா என்ற அழை அதன் நிம்மதியை எங்கும் நீ பெற மாட்டாய் இரண்டாவது உதவி தேடவனிடத்தை அடியார்கள் என்னை சொல்லுங்கள் அருகாமையில் இருக்கிறேன் என்னை அழைக்கட்டும் அந்த அழைப்பிற்கு நான் பதில் கொடுக்கிறேன் இந்த உலகத்திலே கவலைகளை மனிதர்களிடத்தில் முறையிடாதீர்கள் ஒருபோதும் உங்களுடைய கவலைகளை அவர்களால் உணர முடியாது புரிந்து கொள்ள முடியாது அவர்கள் அவர்களுக்கு புரிவதெல்லாம் நீங்கள் வெளிப்படுத்தக்கூடிய கிளம்பி வரக்கூடிய தெரியாது யார் அதை படைத்தானோ அவன் தான் அறிவான் அவன் தான் அறிவான் யாக்கு அலி இஸ்லாம் அதனால்தான் அவர்கள் அவர்களுக்கு வாழ்வில் அத்துறை நெருக்கடிகள் அது யூசுப் அலி இஸ்ஸலாம் உடைய தந்தை மகனை இழந்த மகனை பிரிந்தார்கள் சகோதரர்களால் ஏமாற்றப்பட்டார்கள் எத்தனையோ சோதனைகள் அவர்கள் சொன்ன ஒரே வார்த்தை என் கவலைகளை என் உள்ளத்தில் நுழைந்திருக்கக்கூடிய இந்த எண்ணங்களை இந்த கவலைகள் அனைத்தையும் என் ரப்பிடத்தில் தான் நான் முறையிடுவேன் அவனிடத்தில் முறையிட்டால் அது நீங்கும் அசோலுல்லா சொல்லல்லாஹு அழகி வசல்லம் அவர்களிடத்திலே ஒரு ஒரு நபித்தோழர் பள்ளியிலே உட்கார்ந்து இருக்கிறார் அசோலுல்லாஹி சொல்லு அழகி வசல்லம் அந்த பள்ளியிலே உட்கார்ந்து இருக்கக்கூடிய அந்த நபித்தோழரை சந்திக்கிறார்கள் சந்தித்து கேட்டார்கள் அபு உமாமா ஏன் தொழுகை இல்லாத இந்த நேரத்தில் பள்ளிவாசலில் உட்கார்ந்திருக்கிறாய் அபு உமாமா உமாமா சொன்னார்கள் யார சொல்லாஹ் கவலை யாரசு அல்லாஹ் கடன் மிகைத்திருக்கிறது என்னை அபு உமாமா இந்த வார்த்தையை எல்லா தொழுகைக்கு பிறகும் சொல் எல்லா நேரங்களிலும் சொல் அல்லாஹ் ஹும்மை இனி அழு உது மிக பாதுகாப்பை தேடுகிறேன் மினல் ஹம் யூவல் ஹெசன் துக்கத்திலிருந்தும் கவலைகளிலிருந்தும் வாவுது பிக்க மின் அஜிசி வல் கசல் யா அல்லா சோம்பேரி இருந்தும் ஏலாமையில் இருந்தும் என்னை பாதுகாத்துக்கொள் வாவுது பிக்க மின் அல் ஜுபுனி வல் புகுல் யா கஞ்சத்தனத்தில் இருந்தும் யா அல்லா கோளைத்தனத்தில் இருந்தும் வாவுது பிக்க மின் غலபத்தி தைனி வகாகரி ரிஜால் யா அல்லா கடனில் இருந்தும் அதன் காரணமாக மக்கள் என்னை மிகைப்பதில் இருந்தும் என்னை அதிகாரம் செய்வதிலிருந்தும் அந்த கடனின் காரணமாக என்னை பாதுகாத்துக்கொள் என்று அல்லாஹுடத்திலே கேல் அபு உமாமா அல்லாஹ் நீக்குவான் உமா சொன்னார்கள் நான் கேட்டேன் நல்லா என்ன நிற்கிறான் கேட்டீர்களா அழைத்தீர்களா அல்லாவிடத்தில் முறையிட்டீர்களா அல்லாவிடத்தில் பேசினீர்களா ரப்பே என்னை படைத்த ரப்பே என்னை இறைவனே என் கவலைகளை நீக்கக்கூடியவனை உன் வந்து நிற்கிறேன் கவலையை நீக்கே என்று கேட்டிருக்கிறீர்களா ஃபாத்தி மாரோதிகள் ஆகும் ரசூலுல்லாவுடைய மகள் அல்லாவுடைய தூதரை சந்திக்கிறார்கள் வேலை அலுவல்கள் அவர்களால் தாங்க முடியவில்லை ஒரு அடிமை பெண்ணை ஒரு ஒரு வேலை பெண்ணை ரசூல்லாவிடத்தில் கேட்பதற்காக அசுல்லாஹ் அல்லால்லாஹு அலகி வசல்ல சொன்னார்கள் இல்லை ஃபாத்திமா என்னிடத்திலே அப்படி ஒரு வசதி இல்லை இப்போது என்று சொல்லி திருப்பி அனுப்பிவிடுகிறார்கள் ஃபாத்திமாவை மறுபடியும் சந்திக்கிறார்கள் ஃபாத்திமா இந்த துயாவை சொல் அல்லாஹ் உனக்கு லே சாக்குவார் அசுல்லாஹ் சொல்லல்லாஹு அலகி வசல்லம் இந்த துயாவை ஒவ்வொரு இரவும் தூங்குவதற்கு முன்னால் அல்லாஹுவை அழைத்துச் சொல்லுவார்கள் அல்லாஹும் அரபஸ் சமா வா திசெபடி ஏழு வானங்களுடைய இறைவனே ஒரப்பல் அரு பூமிகளுடைய இறைவனே ஒரப்பல அரிசிலாவையும் அரிசி நதிபதியே வ என் நிறைவா எல்லாவற்றின் இறைவனே சுலுல்லாஹ சொல்லுல்லாஹ் அலிஹிபசல்லம் சுள்ளாங்கல் ஃபாலிக் இல் ஹெப் பி ஒன் நவ விதைகளிலிருந்தும் வித்துக்களிலிருந்தும் முளைவிப்பவனே ஓ மு ஓ முனன்ஸ் ஓ என் உச்சி முடி உன் கரத்திலே இருக்கும் போது என்னுடைய உச்சி உன் கரத்திலே இருக்கும் போது வரக்கூடிய எல்லா தீங்கிலிருந்தும் யாழ்லா என்னை பாதுகாத்துக்கொள் சொல்லல்லாஹு அலிஹி வசல்லமுடைய துஆ கற்றுக் கொடுத்த துஆ அதற்கு பிறகு அல்லாஹுடைய தூதர் சொல்லலாக அழகிய செல்லும் சொல்வார் அல்லாஹும் அந்தல் ஒவ்வல் யா அல்லாஹ் நீ முதலா முதலாமவன் உனக்கு முன்னால் யாரும் இல்லை ஃபலை சகபுல கஷை வ அந்தல் ஆஹிர் யா அல்லா நீ இறுதியானவன் ஃபலை சபாத கஷை உனக்கு பிறகு யாரும் இல்லை அல்லாஹும் அந்த வாஹிர் யா அல்லாஹ் நீ மேலானவன் ஃபலை சஃ கஷை உனக்கு மேல் யாரும் இல்லை யா அல்லாஹ் நீ நெருக்கமானவன் ஃபலை சதுன கஷை உன்னை விட நெருக்கமானவன் யாரும் இல்லை எக்குதி அண்ணா அத்தை என்ல்லா கடனில் இருந்து எங்களை நீக்குலா தன் மகளுக்கு சொல்லிக் கொடுத்த பிரார்த்தனை ஏழ்மையிலிருந்து எங்களை போதுமாக்க கூடிய போதுமாகக்கூடிய வாழ்வை வாழ்வதற்கு அருள் செய்ய ஏழ்மையில் இருந்து இருந்த எங்களை நீக்கிவிடு கடலில் இருந்து எங்களை நீக்கிவிடு இந்த சொல்லுல்லாஹ சொல்லல்லாஹ் அழகுவ செல்லும் ஆஹ் சொல்லி சொல்லி கொடுத்தார்கள் ஃபாத்திமாறது அல்லாஹ் மேலும் அல்லாஹுனுடைய தூத சொல்லல்லாஹு அழகுவ செல்லும் ஃபாத்திமா உன் கஷ்டம் உன் கவலை நீங்குவதற்கு இந்த பிரார்த்தனையை கொண்டு அல்லாஹவை அழைத்துக் கொண்டிரு யா ஐயோ யா கையும் உயிர் உள்ளவனே நிலையானவனை அஸ்தகையூபி ரஹமதிக்க உன் அருளைக் கொண்டு உன்னிடத்திலே பாதுகாவல் தேடுகிறேன் அஸ்லேஹ் நீ ஷ குல்லா யா அல்லாஹ் என்னை முழுவதும் சீர்படுத்து

இதை மறந்து நம்முடைய வாழ்வில் இருக்கக்கூடிய எந்த கவலைகளையும் எந்த நபரிடத்திலே சென்றாலும் மனநில ஆலோசனை சென்றாலும் நீங்க கடைசியாக ஒரு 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 விஷயத்தை சொல்கிறேன் இதை செய்யுங்கள் இறைவன் உங்களுடைய கவலையை நீக்குவான் ரசோலுல்லா சல்லாஹ் அழகி வசல்லம் செய்தது அபுமாமாவிற்கு தன் மகளுக்கு கவலையில் வந்தவருக்கு மகிழ்ச்சி அடைவதற்கு ரசூலுல்லா சொல்லிக் கொடுத்த துராக்கில் அசூல் உள்ளாஹி அழகி சொன்னார்கள் இறைவனுக்கு மிக விருப்பமான செயல் கவலையில் இருக்கக்கூடிய ஒருவனுடைய உள்ளத்தில் மகிழ்ச்சியை ஏற்படுத்துதல் உங்களால் ஒரு கவலையில் கடலில் இருக்கக்கூடியவனுக்கு கஷ்டத்தில் இருக்கக்கூடியவனுக்கு பொருளாதார நெருக்கடியில் இருக்கக்கூடியவனுக்கு குடும்ப உறவுகளை பிரிந்து வாழக்கூடியவனுக்கு ஒரு மிகப்பெரிய செல்வத்தையோ ஒரு உறவையோ அமைத்துக் கொடுக்க முடியாமல் இருக்கலாம் சென்று ஆறுதல் சொல்லுங்கள் அல்லாஹ் இருக்கிறான் அல்லாஹுவை அழை அல்லாஹ் உனக்கு இந்த பிரச்சனையை நீக்குவான் செஞ்சா செய்தார்கள் சொல்லுங்கள் அல்லாஹு ரபுல் அலமீன் அதன் மூலமாக யாரோ இன்னொருடைய உள்ளத்திலே மகிழ்ச்சி ஏற்படுத்தினால் அல்லாஹ் உங்களுடைய உள்ளத்திலே மகிழ்ச்சி ஏற்படுத்துவோம் அல்லா தஹசன் உலக வாழ்வு இயல்பானது மிக லேசானது இன்றோ நாளையோ முடிந்துவிடும் ஆனால் நாம் நம்மை தயார்படுத்திக் கொள்ள வேண்டும் அதற்கு முன்னால் இறைவனை சிந்திப்பதற்கு அல்லா தஹசன் கவலை கொள்ளாதீர்கள் அக்கோல் கௌலிஹல்லா அலி வலக்கும் அலாம் வலைக்கம் வரமத்துலாஹி வரும்